வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்றுதான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல இந்த வாரம் ஆனந்திக்கு பெரிய ஆபத்து வர இருக்கின்றது. ஊருக்கு ஆனந்தி தீமிதி திருவிழாவுக்கு வர இருப்பதாக தெரிந்த உடனேயே பிரசிடென்ட் அவளுடைய குடும்பத்துக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்த வேண்டும் என முடிவெடுத்து விட்டான். அதே நேரத்தில் மகேஷ் ஆனந்தியின் அப்பா மற்றும் அம்மாவிடம் திருமணத்தை பற்றி பேச வேண்டும் என்ற முடிவுடன் தான் ஆனந்தியின் வீட்டில் இருக்கிறான். அன்பும் நான் தான் அழகன் என்று ஆனந்தியிடம் எப்படியாவது சொல்லிவிட வேண்டும் என காத்திருக்கிறான். மித்ரா தன்னை போலேயே ஆனந்தியை பழிவாங்குவதற்கு ஊருக்குள் ஒரு வில்லன் இருக்கிறான் என்று தெரிந்ததும் அவனுடைய திட்டத்துக்கு உதவி செய்வதாக கூட்டு சதி போட்டுவிட்டாள். நேற்றைய எபிசோட்ல கயிறிழுக்கும் போட்டியில கலந்து கொண்டதால் மகேஷுக்கு கைகள்ல காயம் ஏற்பட்டு விட்டது. இதனால சாப்பிட முடியாமல் மகேஷ் ஒரே இடத்துல உட்கார்ந்திருக்கிறான். இதை பார்த்த வார்டன் உடனே மகேஷிடம் வந்து என்னாச்சு, இன்னும் சாப்பிடாமல் தனியாக உட்கார்ந்திருக்கிறீங்க என்று கேட்கிறார். உடனே மகேஷ் தன் கையில் பட்ட காயத்தை காட்டுகிறார். இதனால பதறிப்போன வார்டன் மகேஷுக்கு கைகளில் மருந்து போடுவது மட்டுமில்லாமல் சாப்பாடு ஊட்டி விடுகிறார். இவர்களுக்குள் இருக்கும் இந்த அம்மா மகன் சென்டிமெண்ட் தற்போது சிங்கப்பெண்ணே சீரியல் ரசிகர்களால் அதிக வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் மித்ரா பிரசிடென்டிடம் சென்று ஆனந்தியை பழிவாங்கி என்னதான் திட்டம் போட்டு வச்சிருக்கிறீங்க என்று கேட்கிறார். உடனே பிரசிடென்ட் தன்னுடைய திட்டத்தை பற்றி மித்ராவிடம் பேசுகிறார். ஏற்கனவே முந்தைய எபிசோட்ல காட்டிய மாதிரி ஆனந்தியின் அப்பாவிடம் கோயில் பொறுப்பை திட்டமிட்டபடி பிரசிடென்ட் ஒப்படைத்து விட்டான். நெருப்பு மிதிக்கும் விழா நடந்து கொண்டிருக்கும் போதே கோயிலுள்ளே நகைகள் திருடுவதுதான் திட்டம். அதே நேரத்தில் ஆனந்தி தீ மிதிக்கும் போது ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை நிகழ செய்து அதை ஊரே பார்க்கும்படி செய்ய வேண்டும். அடுத்த நாள் அம்மனை அலங்கரிக்க நகைகள் இல்லாத போது ஆனந்தியின் வீட்டில் தேடி அந்த நகையை எடுக்க வேண்டும் என்று தன்னுடைய திட்டத்தை சொல்லிவிட்டான். அழகப்பன ஊரில் வைத்து அசிங்கப்படுத்துவது மட்டுமில்லாம நெருப்பு மிதிக்கும் பொழுது அசம்பாவிதம் நடந்து விட்டதால் ஆனந்தி காலம் முழுக்க கோயிலை பெருக்கி சுத்தம் செய்ய வேண்டும், இல்லை என்றால் ஊருக்குள் கெட்டது நடக்கும் என கிளப்பிவிட பிரசிடென்ட் திட்டம் போட்டிருக்கிறார். ஒரே நேரத்தில் இந்த மாதிரி ரெண்டு பிரச்சனை வந்தால் ஆனந்தி மற்றும் அவளுடைய குடும்பம் எப்படி இதை தாங்கிக் கொள்ளும் என்று தெரியவில்லை. இன்று வெளியாகி இருக்கும் பிரமோவில் ஆனந்தி நெருப்பு மிதிப்பதற்காக மஞ்சள் புடவை கட்டி வீட்டில் விரதம் இருப்பது போல் காட்டுகிறது. இதனால இந்த நேரத்துல காதல் மற்றும் திருமணம் பற்றி அவளிடம் பேச வாய்ப்பே இல்லை என மகேஷ் உணர்கிறார். இன்னொரு பக்கம் அன்பு நான் தான் அழகன் என்று ஆனந்தியிடம் சொல்ல தயாராகி கொண்டிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் ஆனந்தியோ இனி அழகனை பற்றிய நினைப்பு எனக்கு வரவே கூடாது என வேண்டிக் கொள்கிறார். ஆனந்தி அழகனை பற்றி நினைக்கவே கூடாது என வெறுக்கும் நேரத்துல அன்பு நான் தான் அழகன் என்று சொன்னால் அது சரியாக இருக்குமா என்று தெரியவில்லை. ஒருவேளை நகை காணாமல் போய் ஆனந்தியின் வீடு அவமானப்பட்டால் அணிந்த அந்த இடத்துல அந்த வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் செய்கிறேன் என தன்னுடைய பணபலத்தை காட்டுவான். இதனால ஆனந்தியின் அப்பா இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ளக்கூட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனந்தி மகேச திருமணம் செய்து கொள்வாளா அல்லது அன்புவின் காதலை ஏற்றுக்கொள்வாளா என்பதுதான் இப்போது இந்த சிங்கப்பெண்ணே சீரியல் ரசிகர்களின் பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. சரி, இந்த வீடியோ யாரு பாத்தீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.